காலை மாலை இரண்டு வேளை முப்பது எம்எல் முப்பது எம்எல் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இதயம் சார்ந்த அனைத்து பிரச்சனையிலிருந்தும் விடுபடலாம். இது ஒரு அனுபவமான ஒரு மருத்துவ குறிப்பு. இரத்த குழாயில் வந்து பார்த்திங்கன்னா அடைப்புகள் ஏற்படுது இல்லையா, இந்த அடைப்புகளுக்கு முழுமையான தீர்வு தரக்கூடிய நிறைய மருத்துவ குறிப்புகள் நான் சொல்லியிருக்கோம். இது ஒரு அனுபவமான ஒரு மருத்துவ குறிப்பு. இதுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என்ன, இதை எப்படி தயார் பண்ணணும், நீங்கள் வீட்டிலே தயார் பண்ணிக்கலாம். இப்போது இதயம் சார்ந்த பிரச்சனை எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பான பொருட்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மீட், கறி வந்து நிறைய பேர் சாப்பிடுவாங்க, கொழுப்பு அதிகமாக, கொலஸ்ட்ரால் அதிகமாகும். அப்போது வந்து இரத்த குழாயில் வந்து அடைப்புகள் ஏற்படும். பல காரணங்கள் இருக்குது, இது ஒரு முக்கியமான காரணம். இப்போது இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு வீட்டிலேயே தயார் பண்ணக்கூடிய ஒரு மருத்துவ குறிப்பை பற்றி தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இதுக்கு நம்ம பயன்படுத்துகிற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி சாறு வந்து நீங்கள் ஒரு லிட்டர் எடுத்துங்க. அது மாதிரி பூண்டு அதுவும் வந்து ஒரு லிட்டர் சாறு எடுத்துக்கங்க. லெமன் சாறு வந்து ஒரு லிட்டர் எடுத்துங்க. கூட வந்து பார்த்திங்கன்னா முருங்கை வேர் இருக்குது இல்லையா, முருங்கையோட வேர் அந்த சாரையும் வந்து தனிச்சாராக இருக்கணும், தண்ணி படாமல் இடித்து ஒரு லிட்டர் சாறு எடுத்துக்கணும். அப்போ இந்த நாலு பொருட்களும் சேர்த்ததுனா நாலு லிட்டர் ஆயிடுச்சு. இந்த சாறுகள் எல்லாமே நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா லெமனில் வந்து ஒரு லிட்டர் சாறு நீங்கள் வச்சுருக்கீங்களே, ஒரு ஐம்பது செம்பருத்தி பூ வந்து இந்த லெமனில் போட்டு வச்சுக்கணும். அப்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த எசன்ஸு, அந்த செம்பருத்தியினுடைய எசன்ஸ் எல்லாமே அந்த லெமன் சாறில் இறங்கிடும். அதுக்கப்புறம் இது எல்லாமே நல்லா வடிகட்டி எடுத்து வச்ச பிறகு ஆப்பிள் சீடு வினேகர் ஒரு அரை லிட்டர் இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து இதை வந்து நீங்கள் அடுப்பில் வச்சு மிதமான சூடில் காய்ச்சி, இப்போ இந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா நாலரை லிட்டர் வந்திருக்கும். இதை வந்து நேர் பாதியாக நம்ம சுண்ட வைக்கணும். ஓகேவா? நேர் பாதியாக சுண்ட வச்சு இது ஆறின பிறகு முக்கியமான ஒரு பொருள், இதயத்துக்கு மிக முக்கியமான ஒரு பொருள் பார்த்திங்கன்னா கஸ்தூரிகல்ப ரசாயனம். இதெல்லாம் நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கும். கஸ்தூரிகல்ப ரசாயனம் நான் இப்போ சொன்ன அந்த குவான்டிட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது எம்எல் தான், சாரி இரநூறு எம்எல் வந்து இதில் சேர்க்கணும். இரநூறு எம்எல் கஸ்தூரி கல்பத்தை வந்து இந்த சாறில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். கூடவே வந்து சிறுதேன், பெருந்தேனை விட சிறுதேன் தான் குணம் அதிகம். அதனால் சிறுதேன் வந்து ஒரு ஒன்றரை கிலோ இதையும் வந்து இதில் கலந்து வச்சுட்டு காலை மாலை இரண்டு வேளை முப்பது எம்எல் முப்பது எம்எல் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இதயம் சார்ந்த அனைத்து பிரச்சனையிலிருந்தும் விடுபடலாம். இது ஒரு அனுபவமான ஒரு மருத்துவ குறிப்பு. அனைவரும் இதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். இதை வந்து நான் ஒரு செய்முறையாகவே உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.